பங்குனி மாதத்தில் வரும் மிக முக்கியமான விரத நாள் பங்குனி உத்திரமாகும். அதாவது பங்குனி மாதத்தில் வரும் பௌர்ணமியும் உத்திரம் நட்சத்திரமும் இணையும் நாளையே பங்குனி உத்திரமாக கொண்டாடுகிறோம். பல தெய்வீக திருமணங்கள் நடைபெற்ற நாளாகவும் பங்குனி உத்திரம் கருதப்பட்டாலும், இது தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய நாளாக, முக்கிய விரத நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதால் திருமணம் உள்ளிட்ட மங்கள நிகழ்வுகள் நடைபெறுவதில் இருக்கும் தடைகள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். இந்த பூமியில் நாம் வாழ்ந்து முடித்த பின்பும் நம்முடைய பெயரை அடுத்தவர்கள் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு சாதனையை படைக்க வேண்டும். இந்த உலகிற்கே நம்முடைய புகழ் தெரிய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், வாழ்க்கையில் நீங்கள் அதிவிரைவாக முன்னேற வேண்டும் என்று நினைத்தால், இன்று தொடங்கி பங்குனி உத்திரம் வரும் நாள் வரை முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்யலாம் என்பதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். பெயர், புகழ், அந்தஸ்து, பதவி உயர்வு, பணம், கல்வி, திருமணம், குழந்தை பாக்கியம் இவை எல்லாவற்றையும் வாரி வழங்குவதில் வல்லமை கொண்டவர் எம்பெருமான் முருகப்பெருமான். இன்று தொடங்கி முருகப்பெருமானை பங்குனி உத்திரம் வரும் நாள் வரை ஒரு சக்தி வாய்ந்த முறையில் வழிபாடு செய்ய போகின்றோம். அதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். 2025ஆம் ஆண்டில் பங்குனி உத்திர திருநாள் ஏப்ரல் 11ஆம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை அமைகிறது. ஏப்ரல் 10ஆம் தேதி பகல் 2:07 மணி துவங்கி ஏப்ரல் 11ஆம் தேதி மாலை 4:11 மணி வரை மட்டுமே உத்திரம் நட்சத்திரம் உள்ளது. ஆனால் ஏப்ரல் 12ஆம் தேதி காலை 4:13 மணி துவங்கி ஏப்ரல் 13ஆம் தேதி காலை 6:03 மணி வரை மட்டுமே பௌர்ணமி திதி உள்ளது. இருந்தாலும் பங்குனி உத்திரம் என்பது நட்சத்திர அடிப்படையில் கொண்டாடப்படும் விரத நாள் என்பதால் உத்திரம் நட்சத்திரம் வரும் ஏப்ரல் 11ஆம் தேதியையே பங்குனி உத்திர நாளாக கணக்கில் கொண்டு விரதம் இருக்க வேண்டும். இன்று வெள்ளிக்கிழமை, அடுத்த வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரம். இந்த பரிகாரத்தில் நீங்கள் செய்ய துவங்கக்கூடிய நாள் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக உங்கள் தலையெழுத்தானது நிச்சயம் மாற்றி எழுதப்படும். உங்கள் தலையெழுத்தை மாற்றப்போகும் சக்தி வாய்ந்த இந்த வழிபாட்டை பற்றி விரிவாக காணலாம். முதலில் இதற்கு ஒரு நோட்டு புத்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். வழக்கம் போலதான் முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு இந்த பரிகாரத்தை துவங்குங்கள். பூஜை அறையில் விளக்கேற்றி முருகனை வணங்கி நோட்டு புத்தகத்தில் முதலில் ஓம் சரவணபவ என்று எழுதுங்கள். பிறகு வேலும் மயிலும் துணை என்று எழுதிவிட்டு நட்சத்திர கோலம் போட்டு அதன் உள்ளே ஓம் சரவணபவ மந்திரத்தை எழுதிவிடவும். பரிகாரத்தை துவங்கும் போது முதல் பக்கத்தில் இதெல்லாம் எழுதிவிடவும். அடுத்த பக்கத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். இப்போது உங்களுடைய பிரார்த்தனையை அந்த நோட்டு புத்தகத்தில் எழுத துவங்க வேண்டும். எத்தனை முறை தெரியுமா?
காலையில் உங்களுடைய வேண்டுதலை 3 முறை எழுதுங்கள். மாலை உங்களுடைய வேண்டுதலை 6 முறை எழுதுங்கள். இரவு தூங்க செல்லும் போது 9 முறை உங்களுடைய வேண்டுதலை அந்த நோட்டு புத்தகத்தில் எழுத வேண்டும். இவ்வளவுதான் பரிகாரம். நீங்க எந்த இடத்தில் இருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கையில் அந்த நோட்டு புத்தகத்தை வைத்து உங்களுடைய வேண்டுதலை எழுத மறந்து விடாதீர்கள். பரிகாரத்தை துவங்கக்கூடிய முதல் நாள் மட்டும் முதல் பக்கத்தில் நட்சத்திர கோலம் வரைந்து வேலும் மயிலும் துணை என எழுதி சரவணபவ மந்திரத்தை எழுதினால் போதும். அடுத்தடுத்த நாட்களில் உங்களுடைய கோரிக்கையை மட்டும் அந்த நோட்டு புத்தகத்தில் எழுதி வர வேண்டும். முருகனை மனதில் நிறைத்து என்ன வேண்டுதல் வைத்தாலும் தவறு கிடையாது. நியாயமான வேண்டுதலாக இருக்க வேண்டும். ஒரே ஒரு வேண்டுதலைத்தான் அந்த நோட்டு புத்தகத்தில் எழுத வேண்டும். பல கோரிக்கைகளை போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடாது. வேண்டுதல் ஒரு கோரிக்கைக்காக மட்டுமே இருக்க வேண்டும். நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும், கடன் சுமை குறைய வேண்டும், வீடு கட்ட வேண்டும், வேலையில் ஜெயிக்க வேண்டும், வியாபாரத்தில் நல்ல வருமானம் கிடைக்க வேண்டும். இப்படி ஒரு வரியில் உங்களுடைய பிரார்த்தனை எழுதினால் போதும். நீங்கள் என்ன பிரார்த்தனையை அந்த நோட்டு புத்தகத்தில் எழுதினீர்களோ அது பங்குனி உத்திரம் வரக்கூடிய நாளில் பலிக்கும் என்பதுதான் இந்த பரிகாரத்தில் பின்னால் மறைந்திருக்கும் நம்பிக்கை. இதை இன்று வெள்ளிக்கிழமையிலிருந்து 7 நாட்கள் தான் செய்ய வேண்டும் என்ற அவசியமில்லை. 3 நாட்களும் நீங்கள் செய்து கொள்ளலாம். இல்லை உங்கள் விருப்பப்படி பங்குனி உத்திரம் அன்று மட்டும் நான் இந்த பரிகாரத்தை செய்து கொள்கிறேன் என்றாலும் தாராளமாக நீங்கள் செய்து கொள்ளலாம். எத்தனை நாட்கள் நீங்கள் செய்தாலும் மிகவும் நம்பிக்கையுடன் இந்த பரிகாரத்தை செய்தால் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.